அனைவருக்கும் அன்பு வணக்கம். வணக்கம் நேயர்களே, வாருங்கள் தோழர்களே, வானொலி கேளுங்களே, வளமாய் வாழுங்களே. சிந்தையை தூண்டும் நிகழ்ச்சி இது, சிகரத்தை ஏறும் பயணம் இது, தடைகளை எல்லாம் தாண்டுவது, தரமாய் வாழ தூண்டுவது. வணக்கம் நேயர்களே, வாருங்கள் தோழர்களே, வானொலி கேளுங்களே, வளமாய் வாழுங்களே. உச்சியை தொட்டவர் வருகின்றார், உன்னத யோசனை தருகின்றார், அனுபவ பாடம் சொல்கின்றார், அறிவால் அழைத்து செல்கின்றார். வணக்கம் நேயர்களே, வானொலி கேளுங்களே, வளமாய் வாழ்களே என்று சொல்லி அன்பர்களே, வானொலி என்பது தேனொலியை போன்றது. அந்த வானொலி வாய், radio is the cheapest electronic medium which reaches any remote corner very quickly than any other medium reaches. ஊடகங்களில் மணிமுடியாக திகழ்வது வானொலி. பார்த்தால் கண் வலிக்கும் நெடுநேரம், பேசினால் வாய் வலிக்கும் நெடுநேரம், சீக்கிரம் முடிச்சிருவேன். நடந்தால் கால் வலிக்கும், எழுதினால் கை வலிக்கும், கேட்டால் காது வலிக்காது. ஏனென்றால் அது வலிமை உடையது காது. வானொலி கேளுங்கள், வளமாய் வாழுங்கள். இப்படி வெறும் வார்த்தை ஜாலங்களால் சொல்லுகிறேன் என்று எண்ணாதீர்கள். வானொலி தமிழ் வளர்ச்சிக்கு அத்துணை பணி செய்திருக்கிறார். நாம் பட்டியலிட்டால் இங்கே ஒரு மணி நேரம் ஆகிவிடும். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வையை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் ஏன மறுப்பிலே பயின்ற பாவையை மருங்கிலே வளருகின்றார் என்று வில்லிபுத்தூரார் ஆழ்வார் அன்றைக்கு பாடினார். இன்று நான் சொல்லுவேன், MDS மூலமாக தமிழ் வளர்ச்சி, இரண்டாம் தமிழ் வளர்ச்சி MDS மருங்கிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்று இன்னும் பல நிறுவனங்கள் இந்த தமிழினுடைய வளர்ச்சியை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல பன்னாடுகளிலும் கொண்டு செல்வதற்கு பெருந்துணை புரிகிறது. அதற்கு இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப அறிவு பெரும் துணை தெரிகிறது. அதனைத்தான் இதுவரை நம் அன்பர்கள் எல்லாம் பேசினார்கள். அன்பர்களே, வானொலியின் முக்கியமாக நோக்கம் என்ன தெரியுமா? நிறைய இப்ப தவறான செய்திகள் வருதுங்கிறோம், ஊடக செய்தியை நம்பக்கூடாதுங்கிறோம். ஆனால் வானொலியினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இம்மீடியசி, கிரெடிபிலிட்டி, ஆத்தென்டிசிட்டி. எதையும் உடனுக்குடன் செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். எப்படிப்பட்ட செய்தியை? தரமான நம்பகமான செய்தியை கொடுக்கணும். அதுதான் இம்மீடியசி, கிரெடிபிலிட்டி, நம்பகத்தன்மை வேணும். இன்னைக்கும் சொல்லுவாங்க, வானிலை அறிக்கை சொல்லிட்டாங்க, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல கிடையாதுப்பாங்க. அது எதை நம்புகிறார்கள்? அந்த மாதிரி ஊடகங்கள் இருக்கணும். இன்னைக்கு பல ஊடகங்கள்ல வர செய்திகள் தவறான செய்திகள், போலி செய்திகள்லாம் வருது. இது எதனால? அதுதான் முன்னால ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு எல்லாருமே சொல்ற, எல்லாருமே ஊடகவியல் நண்பர்கள். ஏனென்றால் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஊடகவியல் தொடங்கும் போது அதனுடைய பாடத்திட்ட குழுவிலெல்லாம் நான் இருந்திருக்கேன். ஏன் இதை சொல்றேன்னா, அந்த ஊடக அன்பர்கள் எந்த கருத்தை சொன்னாலும் தவறில்லா சரியான கருத்தா என்பதை வெரிஃபை பண்ணி அதை சொல்லணும். அதனாலதான் எல்லா நிகழ்வுகள்லையுமே வானொலியில் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, பல நிகழ்வுகளை பல வடிவங்களை நாங்கள் கொடுக்குறோம். இப்போ இந்த வளர்ந்து வருகிற சூழல்ல அவங்க சொல்ற, நம்ம ராஜாமணி ஐயா கூட பேசும்போது சொன்னாரு, அது பர்சனல் லைஃப்ல கூட அது இன்டர்ஃபியர் ஆகுது, எதை தடுக்கிறது எப்படின்னு. வானொலியை பொறுத்தவரை முன்னெல்லாம் எப்பவுமே வானொலியில ஒரு செய்தி சொன்னாங்கன்னா நல்லா இருக்கு, சரியான செய்தி சொன்னாங்கன்னா அந்த நம்பகத்தன்மையை அனைத்து இந்திய வானொலி உருவாக்கி இருக்குது. ஓவர் the years என்று சொல்லுவேன். அதாவது பகுஜன சுகாய பகுஜன ஹிதாய என்பதனுடைய நோக்கம் அப்படின்னா என்ன? மக்களின் மன மகிழ்ச்சிக்கும் பயன்பாட்டுக்கும் உரியது வானொலி. அந்த வானொலி இன்றைய கால வளர்ச்சிக்கேற்ப அது என்னன்னா, அந்த அறிவிப்பாளர்களை தேர்ந்தெடுத்தல். அந்த அறிவிப்பாளர்கள் நல்ல தமிழ்ல பேசணும், நன்றாக எழுத தெரியணும், நன்றாக அந்த செய்திகளை வாசிக்க தெரியணும். இந்த மாதிரி பல படிநிலைகள் உள்ளன. அதையெல்லாம் ஒவ்வொருவரும் அந்தந்த இயக்குநர்கள், அந்தந்த நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் செய்தால் நிச்சயமாக நல்ல தமிழ் வானொலியின் வாயிலாக எப்படி ஒலித்துக் கொண்டிருந்ததோ இன்னும் அது ஒலிக்கும் என்று சொல்லி நான் என்னுடைய அன்பான இதை வந்து இந்த கட்டுரையெல்லாம் படிச்சேன்னா நேரம் ஆகும், காலத்தின் அருமையை அதுதான் சொன்னேன். வானொலி என்ற ஊடகம் அனைத்து ஊடகங்களின் மணிமுடியாக திகழ்வது. இன்னைக்கு அதனுடைய நிலை என்ன என்று கேட்டீங்கன்னா, இன்றைக்கும் அது வந்து அந்த நிகழ்ச்சி வழங்குகிறவர்களை பொறுத்து அது ரீச் ஆகுது. அதனால அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களை நல்ல நெறிப்படுத்தி எதை சொல்ல வேண்டுமோ அதை நல்ல வடிவத்தில் அதாவது நேயர்கள் மனத்தில் பதிய வைக்கும் வகையில் செய்தல் சால சிறந்தது. சான்றோர் போற்றும் வெற்றி மிக்கது. காலத்தின் அருமை கருதி இந்த நல்ல நிகழ்வினை அரியதொரு வாய்ப்பினை நல்கிய அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி நான் ஒரு பாடல் பாடினேன் அல்லவா முதலிலே. ஏதோ பாட்டு பாட வேண்டும் என்பதற்காக பாடவில்லை. நான் பாடிய பாடல் இன்றைய நிகழ்ச்சிக்கு எவ்வளவு பொருத்தமாக இருந்தது எண்ணி பாருங்கள்.
உச்சியை தொட்டவர் வருகின்றார், உன்னத யோசனை. இது வானொலியில போயிருக்கு. சிகரத்தை இங்கு நோக்கிங்கிற நிகழ்ச்சியில சிக்னேச்சர் டியூன். இங்கே ஒரு அன்பான வேண்டுகோள், இது மாதிரி மாநாடு நடக்கும்போது நாற்காலிகள் இப்படி காலியாக இருக்கக்கூடாது. இது வந்தவர்கள் தவறாக நான் யார் மீதையும் குற்றம் சுமத்தவில்லை. என்ன சொல்லுகிறேன் என்றால், இங்கே வந்திருக்கின்ற பேராளர்கள், பன்னாட்டு அறிஞர்கள், இவர்கள் உண்மையில நிறைய இளைஞர்கள் கேட்கணும். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே 40, 50, 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள் தான் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். ஆனால் இதை கேட்க வேண்டிய இளைஞர்கள் இங்கே இல்லை, வகுப்பறையில் உள்ளார்கள். என்னை பொறுத்தவரை இது போன்ற மாநாடுகள் நடக்கும்போது அன்பு வேண்டுகோள், உமாமகேஸ்வரி அவர்களே, அனைத்து துறை அன்பர்களையும் அழைத்து அந்த மாணவர்களுக்கு இதை விட பெஸ்ட் லெக்சர் அவங்களுக்கு கிடைக்காது, காசு கொடுத்தாலும் கிடைக்காது. ஏன் இதை அவங்க எல்லாம் கேட்க வைக்கக்கூடாது? அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் அதுவும் இது பேரரங்கு, ஒரு பெரிய மாநாட்டில் பேரரங்குல ஒரு நிகழ்ச்சி வருதுன்னா அதை முழுமையா கேட்கணும். நமக்கு நாம் அல்ல, இந்த 40 வயசு 50 வயசு மேற்பட்டவங்க இளைஞர்கள் கேட்கணும். அவர்கள் கேட்டால்தான் அவர் மிஸ்டர் ஆறுமுகம் ஐயா எனக்கு நன்றாக தெரியும், மிகச்சிறந்த வல்லுநர், தொழில்நுட்ப வல்லுநர். அவருடைய உரையெல்லாம் பல பல்கலைக்கழகங்கள் விரும்பி விரும்பி அவரை அழைக்கின்றன. அவர் பேசிய பேச்செல்லாம் இன்றைக்கு கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் கேட்டால் அது அவர்களுக்கு பயன் நல்கும். அதை உரைப்பவன் கேட்பான், உரைக்கப்படும் பொருள். இது யாரு? முனைப்பாடியார் திரிகடுத்த நல்ல இதுல முனைப்பாடியார் பாடியிருக்கிறார் நன்னெறியில. பேசுபவன், கேட்பவன், என்ன பொருள், அதனுடைய ஊடகம், இது எல்லாத்தையும் பற்றி சொன்னா காலம் கடிதம் என்று சொல்லி இந்த பார்வையாளர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாநாட்டினுடைய பயன் இளைஞர்களை சென்று சேர வேண்டும் என்றால் இன்னும் நாளைக்கு இருக்கின்றது. அருள் கூர்ந்து எல்லா துறைக்கும் ஒரு அறிவிப்பு விட்டு அந்த மாணவர்களை எல்லாம் வந்து உட்கார சொல்லுங்க. அவங்களை இதை பத்தி ஒரு ரிவ்யூ எழுத சொல்லுங்க. We are conducting, I am conducting science communication review competitions in all the colleges, giving only 30 minutes duration. Coming 17th Alagappa University பண்ண போறேன். அவர்களால் முடியும், அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் வாய்ப்பை வழங்குவோம். அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். குறிப்பாக சம்பத்தையா அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இவர் தான் நான் பார்க்கிற என்ன உழைப்பு, அடாடா. நமது அன்பர் சொன்னது போல அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது போல சம்பத்தையா அவர்கள் எல்லாரும் தூணில் மட்டும் துரும்பும் மட்டும் இங்கு வந்துள்ள எல்லோர் இதயங்களிலும் இருக்கிறார் என்று சொல்லி, அத்தகைய நல்ல உள்ளம், அன்பு உள்ளம், தூய உள்ளம், தொண்டு உள்ளம், தாய் உள்ளம் வாழ்க வாழ்க எனக்கு என்று சொல்லி உலக தமிழ், அதாவது தமிழ் வளர்ச்சிக்கு இரண்டாவது மாநாடு நிகழ்த்துகிறார்கள். இன்னும் பல மாநாடுகளை நடத்தி, ஆனால் இளைஞர்களை அதிகமாக இருப்பதற்கும் ஒரு ஏற்பாடு செய்யுங்கள், உங்களால் முடியும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.